நாம் இருந்த வண்ணமாக தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். அலைந்தேன் பல நாள் உமையோ அறியா மறைந்தே திரிந்த துரோகியை. அலைந்தேன் பல நாள் உமையோ அறியா மறந்தே திரிந்த துரோகியை. அணைத்தீரன்பாலே என்னையோ அணைத்தீரன்பாலே, அணைத்தீரன்பாலே என்னையோ அணைத்தீரன்பாலே. அன்பே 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 ஆருயிருறவே, ஆனந்தம் ஆனந்தமே, ஆனந்தம் ஆனந்தமே. ஆமென். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, நீர் பாடுபட்டதை குறித்து ஆண்டவரே நாங்கள் தியானிப்பதற்காக வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் எத்தனை பாடுகளை கல்வாரி சிலுவையிலே நீர் ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. ஆமென் ஆண்டவரே. அதை நினைத்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் அப்பா உமக்கு பிரியமானவர்களாய் ஜீவிப்பதற்கு என் கர்த்தர் நீர் பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத பாக்கியத்தையும் சிலாக்கியத்தையும் ஏழை பிள்ளைகளாகி எங்களுக்கு நீர் தந்தீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. எத்தனையோ பேர்கள் ஆண்டவரே கடந்த வருஷத்தில் இருந்தவர்கள் இந்த வருஷத்துல இல்லை ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே எங்களை உம்முடைய கிருபையினால நீர் நடத்தி வருகிறீரப்பா. அவர்களை விட நாங்கள் நல்லவர்கள் அல்ல ஆண்டவரே. ஆனாலும் உங்க இரக்கம் ஆண்டவரே எங்கள் மீது வைத்திருந்தபடியினால் அப்பா இந்த நாளில் உம்மை குறித்து தியானிப்பதற்கு அப்பா நீர் உதவி செய்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த மத்தியான வேளையிலும் ஆண்டவரே நீர் எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரும் உங்க மெல்லிய குரலை கேட்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். நீர் ஒவ்வொருவரை நேசித்து அன்பாய் வழி நடத்துகிறவர் அப்பா. உம்மை மறந்து எத்தனையோ நாட்கள் ஆண்டவரே திரிந்த போதிலும் அப்பா உங்க பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு நீர் கொண்டு வந்திருக்கிறீரப்பா. அதை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே நீர் இந்த இடம் முழுவதும் அப்பா நீர் அசைவாடும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய அசைவாடுதலை ஒவ்வொரு பிள்ளைகளாகி நாங்களும் ஆண்டவரே உணரும்படியான கிருபைகளை என் கர்த்தர் தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென் ஆண்டவரே, நல்ல நிலத்தில் விழுந்த விதையை போல ஆண்டவரே ஒவ்வொரு இருதயத்திலும் ஆண்டவரே விழத்தக்கதான ஒரு பலனை என் கர்த்தர் தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மூன்றாவது வார்த்தையாக பேச வந்திருக்கிற அடியாள உம்முடைய கரத்திலே முற்றிலும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. துதிகன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிற மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் இப்போது சிலுவையில் சொன்ன ஏழு வார்த்தைகள், ரெண்டு வார்த்தைகள் நாம் பேச கேட்டோம். இந்த மூன்றாவது வார்த்தைகளை பேசுவதற்கு இந்த அடியாளை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறார். அவருடைய கிருபை என்று சொல்ல வேண்டும். நான் ஒரு நாளும் பேசவில்லையே, நான் வரலை என்று சொன்னேன். ஆனாலும் நீங்கள் பேசலாம் வாங்க என்று சொன்னார்கள். சரி, அவர்கள் சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி நான் சரி என்று சொன்னேன். ஆனால் கொஞ்ச நேரம்தான் பேசுவேன், தயவாக நீங்கள் மன்னித்து கொள்ள வேண்டும். நாம் இப்போ இந்த இயேசு கிறிஸ்துவை பார்க்கும் பொழுது அவர் பிறப்பிலே ஒரு அதிசயமாய் அவர் பிறந்தார். அவர் ஜெனிப்பு ஒரு அதிசயம் என்று சொல்லி பார்க்கிறோம். யாருக்கும் அப்படி கிடையாது. அவர் பரிசுத்த ஆவியினால உற்பவித்து அவர் கன்னிமரியாள் வயிற்றில் உற்பத்தியானவர். அவர் அப்படிப்பட்ட பிறப்பு அதிசயமாய் பிறந்தார். அவருடைய வளர்ப்பும் அதிசயமான ஒரு வளர்ப்பு என்றுதான் நம்ம சொல்ல முடியும். அவரை சிறு வயதிலே ஏரோது கொலை செய்ய வேண்டுமென்று அவரை தேடி பார்க்கும் பொழுது அவர்கள் மறைத்து வைத்து தான் இயேசுவை வளர்த்தார்கள். அப்படி அவர் அந்த நாட்களிலும் அவர் அவ்வளவு பாடுகளை பட்டார். ஜனங்க ஜனங்களுக்காக, நம்மளை மீட்பதற்காக, நம்மளுடைய ஆத்மாவை பரலோகத்துக்கு கொண்டு போகப்படும்படியான ஒரு காரியத்தை கர்த்தர் அவர் அவ்வளவு பாடுகளையும் நம்மளுக்காக ஏற்றுக்கொண்டார். பின்பு அவர் செய்த அற்புதங்கள், கானாவூர் கல்யாண வீட்டிலே அவர் அங்கே அற்புதம் செய்வதற்காக கடந்து போயிருக்கிறார். அந்த இடத்துல ரசம் குறைவுபட்ட போது ஆண்டவருடைய தாயார் வந்து சொல்லுகிறார், ரசம் குறைவுபட்டது காணாதென்று சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது வேலைக்காரர்கள்ட்ட வேலைக்காரர்கள் இயேசுவின் தாயார்கிட்ட வந்து சொல்லுகிறார்கள். இயேசுவின் தாயார் இயேசுவினிடத்தில் வந்து சொல்லுகிறார்கள். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலையின் வரவில்லை என்று சொன்னார். அப்போது அவர் சொல்லுகிறபடியே சொல்லுங்கள் என்று அந்த மரியாள் வேலைக்காரரிடத்தில் சொல்லிவிட்டார்கள். சொல்லிவிட்ட உடனே அவருடைய வேலை வந்தது, ரசமாகிட்டு. ஆனால் ஸ்திரீயே என்று சொல்லி அப்போதும் அழைத்தார். அதன் பின்பு அவர் சிலுவையில் சொன்ன வச வார்த்தைகள் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இருபத்தி ஏழாம் வசனம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆனால் தாயினிடத்துல அன்புள்ளவராக தான் இருந்தார். தாயினிடத்தில் அன்புள்ளவராக இருந்தாலும் அவருடைய நோக்கம் வேறு, அவருடைய பாதைகள் வேறு. அவர் பரலோக ராஜ்யத்துக்கு செல்லுகிறவர். அவர் ஒரு மெய்யான தீர்க்கதரிசி என்று.